ராம் ராம். வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல ஸ்ரீராமஜெயம்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறாளாம் ஒரு சின்ன குழந்தைய பார்த்து. ஸ்ரீ பெரியவா ஆந்திர மாநிலத்துல பிரயாணம். அப்போ வந்து எல்லா இடங்களுக்கும் போய் உபன்யாசம் பண்றதும் வழக்கம். பெரியவாளும் பண்ணுவா. பெரியவா இருக்கிற இடத்துல பெரியவா அனுகிரகம் பண்ற சமயத்துல உபன்யாசகர் சில பேர் வந்து உபன்யாசம் பண்ணுவா. அந்த மாதிரி ஸ்ரீ பெரியவா தெலுங்கு தேசத்துல இந்த மாதிரி இது நடந்துட்டு இருக்கும்போது, யாத்திரை மேற்கொண்டு இருக்கும்போது அங்க ஒரு உபன்யாசகர் உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தாராம், ராமாயண உபன்யாசம். அந்த ராமாயண உபன்யாசத்துல அவர் சொல்றதெல்லாத்தையும் கேட்டு ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாலாம் ஸ்ரீ பெரியவா. அந்த உபன்யாசகர் தனக்கு தெரியாமலேயே ஒரு நல்ல காரியங்கள்லாம் நிறைய செஞ்சிருக்கார். எப்போது உபன்யாசத்துக்கு போனாலும் கையில அந்த நோட் புக்கு சில இதை எடுத்துட்டு போய் அங்க வர்ற குழந்தைகளுக்கு கொடுத்து அவளை ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்றது வழக்கம். இப்ப கொஞ்ச நாளா இந்த நடைமுறைய வழக்கத்துல எடுத்துக்காம விட்டுட்டார். ஏன் அவருக்கு அப்படி ஒரு இது அப்படின்னா, அவருக்கு கொஞ்சம் ஒரு விரக்தி வந்து கொடுத்தோம். எல்லாருக்கும் நாம நோட்டு கொடுக்குறோம், ஆனா எந்த குழந்தையும் நாம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம்னு திரும்ப கொண்டு கொடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு விரக்தி வந்துடுத்து. அதனால அந்த பழக்கத்தை திடீர்னு விட்டுட்டார். பெரியவாளுக்கு இது எப்படியோ தெரிஞ்சு, ஆஹ் நீங்க உங்களுக்கே தெரியாம ஏதோ ஒரு வழக்கம் வச்சுட்டு இருந்தேல, அதை இப்போ விட்டுட்டேலே அப்படின்னாலாம் பெரியவா அந்த உபன்யாசகர்கிட்ட. உபன்யாசகருக்கு ஒரே வெக்கமா போச்சு. நாம பண்ணிட்டு இருந்த ஒரு காரியம் இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு. ஸ்ரீ பெரியவா இந்த மாதிரி சொல்லிட்டாலே அப்படின்னு மறுநாளைக்கு உபன்யாசத்துக்கு வரும்போது வழக்கத்துக்கு மாறா ஒரு பத்து நோட்டு எடுத்துன்னு வர்றவர் அன்னைக்கு ஒரு ஐம்பது நோட்டு எடுத்துன்னு வந்துட்டார். அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்குமே அந்த நோட்டை விநியோகம் பண்ணி ஸ்ரீராம் ஜெயம் எழுதிண்டு மறுநாள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அதை கொடுத்து இருக்கும்போதே ஸ்ரீ பெரியவா, நாளைக்கு நீங்க இதே மாதிரி இதே டயத்துக்கு உபன்யாசத்துக்கு வரும்போது கொண்டு கொடுத்துடணும் அப்படின்னு விட்டாலாம். பெரியவா இந்த மாதிரி சொன்னோடனே அந்த உபன்யாசகருக்கும் ஒரே சந்தோஷம் தாங்கல. வழக்கத்துக்கு மாற அன்னைக்கு உபன்யாசம் அதி உன்னதமா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது, எல்லாரும் ரசிச்சா. பெரியவாளும் தலையை நன்னா ஆட்டிண்டு சபாஷ் வேற போட்டார் பெரியவா. பெரியவா யூஸ்வலா இந்த மாதிரி யாரையும் பாராட்டுவா நிச்சயம். அந்த மாதிரி பாராட்டினோடனே இவருக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ஆயிடுத்து. அன்னைக்கு அந்த இருக்கிற இடத்துலயே பெரிய சத்சங்கம் மாதிரி ஆயிடுத்து. அந்த சத்சங்கம்னா நீங்க என்னன்னு நினைச்சுப்பேல், இருக்கிற எல்லா சந்தோஷமும் அங்கேயே வந்து கொடுத்த மாதிரி.
யூஸ்வலா ராமாயணம் சொன்னா அந்த இடத்துல பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு பலகாயை போட்டு வையின்னு சொல்லுவா. ராமஜெயமும் சொ எழுதுறதுக்கு நோட்டும் கொடுத்த உடனே அங்க பிரத்யட்சமா ஆஞ்சநேயர் வந்து உட்காந்துட்டாராம் அந்த பலகையில. அங்க இருக்கிறவா எல்லாருக்கும் ஜெய் ஸ்ரீராம், ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம், ராம ஜெயம், ராம ஜெயம்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹரே ராமா ஹரே ராமா அப்படின்னு அந்த பக்கம் ஒரு பக்கம் பத்து பேர் பாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த மாதிரி அந்த இடமே ரொம்ப கலகலப்பான உடனே உபன்யாசகர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். மறுநாளைக்கு எழுதின்னு வந்த பசங்கள் எல்லாரும் அந்த நோட்டை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறா பெரியவா கிட்ட. பெரியவாளோ ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா அனுசரணையா எல்லா பசங்க கிட்டையும் சிரிச்சு அதை வாங்கிண்டு அந்த நோட்டை கம்ப்ளீட் பண்ணவா குழந்தைகள் கையில உடனே ஒரு வெள்ளி காசு கொடுத்துட்டாளாம். வெள்ளி காசு கொடுத்துறதோட இல்ல, எல்லாரையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணி கல்கண்டு பழம் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணாலாம் பெரியவா. அந்த வரிசையில ஒரு பையன்கிட்ட மட்டும் நோட் புக்கை வாங்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டோ, எங்க நீ ஸ்ரீராம ஜெயம்னு உரக்க சொல்லு அப்படின்னாலாம் பெரியவா. அந்த பையனுக்கு பிறவியிலேயே பேசுற தன்மை கிடையாது. அதனால பின்னாடி வரிசையிலேருந்து ஒரு பையன், பெரியவா அந்த பையன் பிறவியிலேயே பேச மாட்டான் அப்படின்னு அந்த பையன் சொன்ன, அதனாலதான் அவனுக்கிட்ட இதை உரக்க சொல்லுன்னு சொல்றேன், சொல்லிடுவான் பாருப்போ அப்படின்னு சொன்னாலாம் பெரியவா. அதுக்கு பதில் அந்த பையன் பெரியவா சொல்லிட்டாலேன்னு ஏதோ ஒரு சக்தி ஸ்ரீ ஸ்ரீ ராம ஜெயம்னு முடிச்சிட்டான். அந்த மாதிரி மூணு தடவை சொல்லிடுத்தோம், ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு. அதுக்கப்புறம் ஃப்ளூயண்ட் ஆன உடனே கண்டினியூஸா ஒரு பதினஞ்சு தடவை சொல்றோம், ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஜெய் ஸ்ரீராம். நம்ம யாரை பார்த்தாலுமே ராம் ராம் சொல்லுவோம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம், யார் யாருக்கு என்னென்ன நாம பிடிக்கிறதோ அதை சொல்லுவோம். அந்த பையனுக்கு ரொம்ப குஷியாயிடுது, பெரியவாளுடைய அனுகிரகத்தினால நமக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கே அப்படின்னு அவனை பெத்தவாளுக்கும் ரொம்ப பூரிப்பு. அந்த மகிழ்ச்சி கடல்ல அப்படியே தார தாரையா தண்ணி கொட்டுறது எல்லார்கிட்டேருந்தும். அங்க ஸ்ரீ பெரியவா உடனே சொல்றாளாம், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறேன் நீனு? இவர் செய்யறாரே இந்த உபன்யாசகர், அவர் செய்யற தர்மம் தான் உங்களை எல்லாரையும் ஸ்ரீராம் ஜெயம் எழுதுன்னு நோட்டு கொடுக்குறாரோ இல்லையோ, அந்த நோட்டு ஸ்ரீராம ஜெயத்தோட அனுகிரகம் இந்த பையன் இப்ப பேசினது அப்படின்னு சொல்லிட்டாலாம் பெரியவா சிரிச்சுட்டே. எதையுமே தான் செய்ய மா செஞ்சேன்னு சொல்ல மாட்டா இல்லையா, அந்த மாதிரி சொல்லவும் உபன்யாசகருக்கு ரொம்ப பேரின்ப பெருமகிழ்ச்சி.
நாம யாருமே நம்மளை பாராட்டலை பாராட்டலைன்னு நினைப்போம். சில பேர் யாருமே என்கரேஜிங்காக ஒரு வார்த்தை சொன்னா அவளுக்கு ஒரு பூஸ்டா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உபன்யாசகர் பெரியவா இவ்வளவு நம்மளை புகழ்ந்து தள்ளுறாளே அப்படின்னா அந்த உபன்யாசகர் எப்பேற்பட்ட மனுஷனா இருக்கணும் ஸ்ரீ பெரியவா திருவாக்குனால வந்தா. அதனாலதான் நாமளும் ஒரு புகழ்ச்சி, ஒரே ஒரு வார்த்தை, இன்னைக்கு காஃபி நன்ன நன்னா இருக்கு அப்படின்னு ஒய்ஃபு கேட்கறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்போம், நீ உன் வாயிலேருந்து வருதான்னு. ஆனா நாம என்ன சொல்லுவோம், ஈகோ விட்டுடுவோம். நாம என்ன சொல்றது, அவளோட கடமையை தானே செஞ்சிருக்கா அப்படின்னு. ஒரே ஒரு தடவை சொல்லி பாருங்களேன், காத்தால எழுந்து இன்னைக்கு நீ போட்ட காஃபி அமிர்தம் அப்படின்னு சொல்லி பாருங்க, மறுநாளைக்கு தேவாமிர்தமா வந்து கிடைக்கும். எல்லாருமே தப்பு பண்ற விஷயமே இதுதான். அதை ஸ்ரீ பெரியவா எவ்வளவு அழகா நமக்கும் எடுத்துக்காட்டி அந்த பையனுக்கும் எவ்வளவு திட்டிக்க திட்டிக்க தேன் வரும்னு அவ்வளவு அமிர்தமா அந்த பாக்கியம் அனுகிரகம் அவனுக்கு கிடைச்சிருக்கு. நாமளும் உறக்க சொல்லுவோம். ஸ்ரீ பெரியவா ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் கேட்கறா. சிவ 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 ராம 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 ராமான்னு ரெண்டு நிமிஷம் பாராயணம் பண்ணுங்கிறா. டைமே இல்லை டைமே இல்லைன்னு சொல்றவாளுக்கு கிழக்க பார்த்து ஒரு கும்பிடு, மேற்க பார்த்து ஒரு கும்பிடு, சூரியன் ஆரம்பிக்க உதயமாகும் போது ஒரு கும்பிடு, மறையும் போது ஒரு கும்பிடு போடு அப்படின்னு எளியாருக்கு எளியாரெல்லாம் ஸ்ரீ பெரியவா எவ்வளவு எளிமையா சொல்ல முடியுமோ சொல்லிட்டா. நாம தான் கேட்கறது இல்லை. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.